இது வண்டியூர் டோல்கேட்டு, மதுரை வண்டியூர் டோல்கேட்டு தாண்டி ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸில் இப்போ நம்ம ஒரு இடம் பார்க்க போகிறோம்.
நம்ம நான் ஃபோன் அடிக்க
இது வந்து சிவகங்கை திருச்சி அந்த ஹைவே அங்கே கிட்ட வரையும் வந்திருக்கோம்.
திருச்சி ரோடு, திருச்சி இது
இது வந்து திருச்சி ரோடு, திருச்சியிலேருந்து வந்து அப்படி கனெக்ட் ஆகிற ரோடு.
ஓகே பைபாஸ்.
பாண்டி கோயில் போன வாரம் வந்த மாதிரி இப்போ இந்த வாரம் பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை எவ்வளோ வண்டி எத்தனை பேர் நிற்கிறாங்க பாருங்கள். ஊரே வந்து அப்படியே திருவிழா மாதிரி இருக்கும். இப்போ இன்றைக்கும் பாண்டி கோயிலுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம், எப்படி இருக்குது என்னன்ட்டு.
எங்கே போய் நிற்க நிப்பாட்டணும்?
லெஃப்டில் தான் அந்த இடத்துல தான் என்ட்ரன்ஸு. சும்மா லெஃப்ட்டில் அந்த தள்ளி நிப்பாட்டிக்கங்க சார், ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
நான் தான் நிப்பாட்டி நிப்பாட்டுறேன்.
ஒன்று தான் இந்த இடத்துல போட்டு நிப்பாட்டினா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
இல்லை பிரபு, நிப்பாட்டக்கூடாது.
இல்லை அந்த கோடுக்கு அந்த பக்கம் நிப்பாட்டின்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
இல்லை இல்லை வேணாம் பாய், இல்லை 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 வேணாம், நம்ம அப்படியே வெளியே ஏறிடுவோம்.
நிப்பாட்ட முடியாது. ஆ போயிடலாம், போயிட்டே இருக்கலாம். நீங்கள் வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க.
நீட்டாக வாங்க.
இது வந்து ஒரு காலி இடம், ஒரு ஒரு ஏக்கர் கிட்ட பார்த்தோம். இது எந்த அளவுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு தெரியலை.
குவாரியிலேருந்து தண்ணி எடுக்கணும்.
வாரியிலேருந்து தண்ணி எடுக்கிறீங்களா?
இது வந்து ஒருத்தவங்க ஆல்ரெடி ஆட்டு பண்ணை வச்சுருந்துருக்காங்க. அவங்க அந்த இடத்த அப்படி தர்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதுவும் வந்து அந்த விரகனூர் ரோட்டில் இருக்குது, பார்க்கலாம் அப்படின்னு.
இப்போ வந்து அந்த அதுதான் இடம். கரெக்டாக இங்கேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்து அப்படியே சர்வீஸ் ரோடு மாதிரி நம்ம இந்த இடத்த வந்து ரோடை சுத்தப்படுத்தி தரேன் அப்படிங்கிறாரு. அப்படியே பைபாஸ் ரோட்லேருந்து கீழே பார்த்தாலே நம்மளோட இடம் தெரியும்.
அந்த கல் உருண்டதுக்கு இந்த பக்கம் பாதை
ஆமாம், அதான் இந்த இந்த கல் ஊண்டி இருக்கிறதுலேருந்து இந்த இதுலேருந்து ஒரு ஐம்பது அடி அப்படி பாதை இருக்குது. இந்த ஐம்பது அடி பாதையை வந்து அவங்க சுத்தப்படுத்தி தரேன்னு சொல்கிறாங்க.
ரோடாவே போட்டு கொடுத்துருந்தாரு.
ம் நம்ம அப்படியே இடம் தேடி அழகர் கோயில் ரோடு வரையும் வந்துட்டோம். மதுரைக்கு இது ரெண்டாவது வாரம் ட்ரிப்பு. அழகர் கோயில் போகிற வழியில் கல்லந்திரி கால்வாய்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கிட்ட நிறுத்திடுவோம். யாசரும் பிரபுவும் போயிட்டுருக்காங்க. நல்லா மக்கள் ஜே ஜேன்னு குளிச்சிட்ருக்காங்க. நம்ம இங்கே பார்க்க வந்த இடத்துல இங்கே ஊர்களில் அந்த கிடையில ஓட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி செம்மறி ஆடு மேய்ச்சிட்டு போகிறாங்க.
பூராமே இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த பொட்டைங்க ஒன்று ரெண்டு கிடா மட்டும் இருக்கும்ல, அந்த மாதிரி. ரொம்ப காலம் கழிச்சு இந்த மாதிரி வந்து நம்ம ஊர் பக்கம் பார்க்குறோம். நம்ம பார்க்குற இடம் வந்து இந்த இந்த இடம் பார்த்துருக்கோம். இது வந்து அப்படியே அந்த பைபாஸ்லேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு உள்ள இந்த இடம் ஒன்று பார்த்துருக்கோம். டோல்கேட்டு அந்த தெரியுது டோல்கேட்டு. அந்த டோல்கேட்டுலேருந்து அப்படி இந்த பக்கமாக ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி வருது. ஒத்தையடி பாதையும் கிடையாது, ஒரு ஒரு மண் ரோடு பாதை மாதிரி வருது. இதில் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இது ஒரு இடம் காமிச்சிருக்காங்க.